Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அது டேரெக்டாக அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக சளிச்சு உள்ளே சேர்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவு கிட்டத்தட்ட தண்ணி தேவைப்படுங்க. அதை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப தண்ணி பதத்துலையும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து தனியாக எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அதே அளவுக்கு வந்து தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவு கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுக்கும்போது ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம லட்டு பூந்தி இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக கடைகளில் தனியாக அதிக விலை கொடுத்து வாங்காமல் மோஸ்ட்லி இடியாப்பச்சு வந்து எல்லா வீட்லையுமே வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ காரா பூந்தி நீங்கள் ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு விட்டுறலாங்க. நம்ம வந்து இன்றைக்கி இனிப்பு பூந்தி ரெடி பண்ணுறதுனால லைட்டாக அந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இப்படி ஈஸியாக லட்டு பூந்தியெல்லாம் டக் டக்குன்னு வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நிறைய நம்ம சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. நல்லா முத்து முத்தாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பூந்தி வந்து இதை விட சின்ன சைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சின்ன ஹோல்ஸ் இருக்கிற தட்டாக பார்த்து நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பூந்தி பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சர்க்கரை பாகில் சேர்க்கறதுக்கு முன்னாடி சர்க்கரை பாகு ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ரொம்ப போட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா பூந்தி லைட்டாக உடஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இதே மாதிரி வேணும் அப்படின்னா லைட்டாக மட்டும் நீங்கள் கலந்து விட்டுறலாங்க.
இப்போ இந்த மாதிரி லைட்டாக நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அதிக நேரம் இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருங்க. ஸோ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? லைட்டாக இன்னும் சர்க்கரை பாகு இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம பூந்தி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பாதாம் பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி லட்டு பூந்தி ரெசிபியெல்லாம் நிறைய நம்ம சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எதுவும் பார்க்கல அப்படின்னா நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிவிட்டு அதோட ஃபீட்பேக்கும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.